இங்க போய் அங்க போய் அங்க போனானா, அங்க போய் இங்க போய் எங்கேயோ போனானா அப்படின்ற மாதிரி பாட்டிக்கு பழமொழிலாம் சொல்லுவாங்க. கிராமத்தில் இருக்கக்கூடிய பாட்டிகளுடைய உலகமே வேற, அவங்களுக்கு நிறைய மருத்துவம் தெரியும் அப்படின்லாம் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். உண்மையிலேயே பாட்டிகளுடைய உலகம் எப்படி இருக்கு, அவங்கள்ட்ட யாரெல்லாம் பேசுறாங்க, என்னெல்லாம் அவங்க பண்றாங்க, ஒரு நாள் அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஊர்ல pudhukottai பாட்டிகள் பல பேர் பிடிச்சிட்டு வந்திருக்கோம். அவங்க கிட்ட நம்ம பேச போறோம். உங்க பேருமா?
சின்ன பிள்ளை.
சின்ன பிள்ளை. நாடகத்தை என்ன பண்றாங்க?
என்ன உங்களுக்கு வர பொண்டாட்டிய இன்னொரு பக்கம் கூட்டிகிட்டு போறாங்க, அவருக்கு வர புருஷனை இங்கிட்டு கூட்டிகிட்டு போறா. பேச மேட
முதல்ல பேர்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். பாட்டி, உங்க பேர் என்ன பாட்டி?
மணிமேகலை.
மணிமேகலை.
தமிழரசி.
தமிழரசியாக. சாந்தி. நல்ல தமிழ் பேரா இருக்கு பாருங்க. எல்லாம் இப்ப வந்து வர்ஷினி தர்ஷினி அப்படின்னு வைக்கும்போது மணிமேகலை சாந்தி அப்படின்னு நல்ல தமிழ் பேர். உங்க பேருமா?
என் பேர் வசந்தா.
வசந்தா. உங்க பேருமா?
சின்ன பிள்ளை.
சின்ன பிள்ளை. இன்னமும் சின்ன பிள்ளையாவே இருக்கீங்க. உங்க பேரு?
அஞ்சலை.
அஞ்சலை.
அஞ்சலை அஞ்சலை.
ஓகே. சின்ன பிள்ளைக்கு பாருங்க பேர் சொல்லிட்டு ஏன் பாட்டி இவ்வளவு வைக்கம் உங்களுக்கு? பேரை சொன்னதுக்கு எதுக்கு வைக்கம்? சரி, நீங்க பாட்டி, நீங்க சரி பாட்டி, நீங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது சின்ன பிள்ளைன்னு வச்சுட்டாங்களா இல்ல பெருசா ஒண்ணா வச்சாங்களா?
என்னங்க சின்ன பிள்ளைனே சின்ன பிள்ளைன்னாங்க, அதே பேரா வந்துருச்சு.
அந்த காலத்துல தான் பெரியவங்க பேர் தானே வைப்பாங்க.
சரி சரி. இப்போ எல்லாரும் உங்களை இப்ப வயசாயிடுச்சு உங்களுக்கு, பாட்டி ஆயிட்டீங்க நீங்க. ஆனாலும் உங்களை எல்லாரும் சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைன்னு கூப்பிட்டாங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்காது?
எப்படி இருக்கும்?
எப்படி எப்படி இருக்கு?
பேர் தானே,
பேரு தானே, எங்கெங்கேயோ என் பேர் இருக்கு. இது உங்கள்கிட்ட சொல்றதா தானே மோசமா வருது.
அடா அடா அடா. சரி பாட்டி, பாட்டி நீங்க சின்ன வயசா இருக்கும்போது படம்லாம் பாப்பீங்களா?
என்னங்க
உங்களுக்கு எந்த ஹீரோயின் பிடிக்கும்? நடிகை எந்த நடிகை பிடிக்கும்?
நடிவரெல்லாம் எங்களுக்கு தெரியாதப்ப. அப்ப அந்த காலத்துல இப்பதான் நடிவர்.
அப்ப சரி. இப்போ அப்ப என்ன பண்ணுவீங்க நீங்க?
பேர் பேர்ல
படம்லாம் பார்க்க போவீங்களா? தாத்தா வீட்டுக்கு எங்க போவீங்க?
தாத்தாவை கூட்டிக்கிட்டா
கல்யாணம் ஆயிடுச்சுன்னா வெளியில எல்லாம் போகணும்ல, இப்ப படத்துக்கு எல்லாம் போறாங்கல்ல, அப்படி
இப்ப தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டு போறீங்களா? அப்படியெல்லாம் நாங்க போனது இல்லப்பா.
என்ன பண்ணுவீங்க?
நாங்க எங்க பாட்டோம் மண்ணு வெட்டுவோம்,
இந்த காலத்துல தான்.
ஆ
ஆமாம்
மண்ணு வெட்டுவோம், கல் அறுப்போம்,
ஆ ஆ
ஆமாம்,
வயிறு வளர்ப்போம், வேலையை பார்ப்போம்,
ஆ
வேலையை தான் பார்க்குறது.
சோத்தை ஆக்குவோம், ஐயாவுக்கும் போடுவோம், நாங்களும்
ம்
ஆமாம்,
சாப்பிடுவோம்.
சரி. ம்
அதுதான் எங்களோட வேலை.
பிள்ளைகளுக்கு போடுவான்.
ம்
நாங்க தூக்கி தோல்ல போட்டுக்கிட்டு எல்லாம் சுத்துறதும் இல்ல,
வேறு நாங்கள் என்ன பண்ணுறது?
ஆ ஆ
படம் பார்க்கறதும் இல்ல.
ஆமாம்,
அதே இங்க வாடா, நான் தண்ணி எடுத்துக்கிட்டு வாடா, இந்த விறகு எடுத்துக்கிட்டு வாடான்னு சொன்னதும் இல்லை.
ஆ ஆ சொன்னதில்லை. இப்ப இருக்கவங்க அப்படி சொல்றாங்க. சரி, நீங்க யாரெல்லாம் வந்து கணவர் பேர் யாரெல்லாம் சொல்லுவீங்க? நீங்க உங்க கணவர் பேர் கேட்டா சொல்லுவீங்களா? சொல்லுவீங்க. நீங்க சொல்லுவீங்களாமா? ஓகே, நீங்க சொல்லுவீங்க.
இந்த காலத்தில்
நீங்க சொல்லுவீங்களா?
சொல்ல மாட்டீங்க. யார் கேட்டாலும் சொல்ல மாட்டீங்க கணவர் பேர்.
யார் கேட்டாலும் சொல்ல மாட்டேன்.
சரி, அப்புறம் எப்படி உங்க கணவர் யாராவது ஓட்டர் லிஸ்ட்ல பேர் எடுக்க வராங்க, கணவர் பேர் கேட்டா என்ன சொல்லுவீங்க?
அதுக்கு இருக்கிற பிள்ளைய சொல்லுவோம்.
பூஜை ரொம்ப பாருங்க புள்ளனா நீ சொல்லப்பாங்கிறது.
பிள்ளைய சொல்லுவேன்.
ஆ ஆ
ஆஸ்பத்திரிக்கு போனேன்னா அந்த சீட்டுல
ஆமா
ஆ
அவர் பேரை மேல எழுதி வச்சு என் பேரை கீழே வச்சு
ஆமா,
ஆ
சின்ன பிள்ளைன்னு கொண்ட.
அதை
ஓகே, அப்படி கொடுத்துருவீங்க. நீங்க என்ன சொல்லுவீங்க?
நாங்களும் பேர் சொல்லிடுவேன், நாங்கெல்லாம் சொல்லிப்பேன்.
பேரை சொல்லிடுவீங்க. சரி சரி சரி.
அங்க வாங்கடா ராஜு.
பாட்டி பாட்டி, இப்போ நீங்க உங்க காலத்துல எல்லாம் கணவர் பேர் சொல்லி, கணவர் பேரே சொல்ல மாட்டீங்க. இப்பெல்லாம் பேர் சொல்லியே கூப்பிடுறாங்க, டேய் சுரேஷ் இங்க வா அப்படின்லாம் கூப்பிடுறாங்க.
ஆமா,
அப்படி ஃப்ரெண்ட்லி ஆயிட்டாங்க. அவங்களாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு?
வெட்டி அப்படியே அபிச்சு திங்கிற மாதிரி வருது. இந்த ஆம்பளை பிள்ளைய பண்ணுறதும் அந்த பொம்பளை பிள்ளையில கொடுக்குற உணர்ச்சி, அவங்க பேசுறதும் இவங்க பேசுறதும் ஊட்டிக்கிறதும் சோறு பொத்து பொத்துன்னு வரும் எனக்கு.
ம் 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 ஏ, நீங்க ஊட்ட மாட்டீங்களா பாட்டி? தாத்தாக்கு பாட்டி ஊட்ட விட மாட்டீங்களா?
அந்த பழக்கமே இல்லை.
ஆ சரி, இது பேர் சொல்லி நீங்க இப்ப பேர் சொல்லி கூப்பிடுறவங்களாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு?
கூப்பிடக்கூடாதுப்பா.
ஆ
அத புருஷன் பேர் சொல்றவங்க புண்ணியந்தின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஆனா சொல்லக்கூடாது, தலையில அடிச்சது மாதிரி சொல்லக்கூடாது,
ஆமா, பொண்டாட்டி பேர் சொன்னா புழுக்க சாவான்னு சொல்லுவோம் நாங்க.
ம் ம்
சொல்லக்கூடாது. என்ன ஏதோ தட்டு தடுமாறி கேட்டா என்ன பண்றது, சொல்லித்தானே ஆகணும்.
ம் ம் சரி. ம்
அதனால சொல்றதுப்பா.
அது
சரி
ஆமா,
தெரியாம சொல்லிட்டா பரவாயில்ல.
சரி பாட்டி, இப்போ சண்டையெல்லாம் போட்டா புருஷனை எல்லாம் அடிக்கிறாங்களாம். அது ஒரே கம்ப்ளைண்ட் தான் பண்றாங்க, புருஷனை போட்டு பொண்டாட்டி அடிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. நீங்க அடிச்சிருக்கீங்களா?
அவன் மழுக்க பயில இருந்தா போட்டு அடிப்பாங்க.
நீங்க ஆ
நாங்கெல்லாம் அடிக்க மாட்டோம். வாங்கங்கிற வார்த்தைக்கு மறு வார்த்தை கிடையாது.
ஆ
அதெல்லாம் நாங்க சொல்ல மாட்டோம்.
நாங்க பேர் சொல்லலைன்னாக்க
சரி சரி. ஆ
சொல்ல மாட்டோம்ப்பா.
எங்க
நீங்க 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 சொல்லுங்க பாட்டி. நீங்க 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 வந்து நீங்க சண்டையெல்லாம் போட்டிருக்கீங்களா?
நாங்கள் சண்டையெல்லாம் போட்டாலும் எங்கள் வீட்டுக்காரர் அடிச்சாலும் நாங்கள் அடிக்க மாட்டோம்.
அடிக்க மாட்டீங்க. சரி, ஓகே.
அவ்வளோ மரியாதை அடிக்கிறாங்க.
இப்ப இருக்கிறவங்களும் அடிக்கிறாங்களே, ஏன் அடிக்கிறாங்க? ஆ
அவங்க தப்பு பண்ணனா அடிக்கிறாங்க.
ம் பாருங்க, பழைய கால பாட்டிகள்லாம் வந்து அப்படி இருக்காங்க. சரி பாட்டி, உங்களுக்கு பழமொழிலாம் பழைய பழமொழிலாம் இருக்குல்ல, இப்ப இருக்கிறவங்களுக்கு பழமொழிலாம் தெரியவே மாட்டேங்குது. ஏதாவது ரெண்டு பழமொழி சொல்லுங்களேன்.
பழமொழினா
வெத்தலை வெத்தலை பாக்கு வெத்தலையா, இப்ப கேட்க வந்த ஜோலி பத்தலையா, அந்த மாதிரி ஒரு பழமொழி உங்க காலத்துல இருக்குல்ல, சொல்லுங்க.
உங்க காலத்துல இந்த கதையெல்லாம் கத்து வச்சிருக்கிறீங்க, எங்க காலத்துல அந்த கதையெல்லாம் வாங்குற.
பழமொழியே சொன்னது இல்லையா? சரி பாட்டி, இப்போ முன்னாடிலாம் வந்து இந்த மிக்சி கிரைண்டரு அதெல்லாம் கிடையாது.
இல்லப்பா.
இப்போ எல்லாம் நீங்க வந்து கிணத்துல தண்ணி அரைச்சிருப்பீங்க, ஆத்துல போய் தண்ணி எடுத்துட்டு வந்திருப்பீங்க, எல்லாம் பண்ணிருப்பீங்க.
ஆமா ஆமா ஆமா
இப்போ எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா மோட்டர் வந்துருச்சு, அரைக்கணுமா மிக்சி வந்துருச்சு, கிரைண்டர் வந்துருச்சு, யாரும் எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிறாங்க.
ஆமா.
அதை பார்த்தா எப்படி இருக்கு உங்களுக்கு?
அது எப்படி இருக்குன்னா, அதாப்பா
நீங்க தூக்கி அவங்கள தூக்கி தலையில வச்சுக்கிறீங்க.
பாட்டு பாட்டு.
நீங்க நாங்க எப்படி கல்யாணத்துக்கு கூட அம்மியில தான் வச்சோம், அரைச்சு குழம்பு வச்சோம்.
யாரு?
ம் ம்
அப்ப கேப்பை அரைப்போம், சோளம் குத்துவோம், கம்பு இடிப்போம், நெல்லு குத்துவோம்.
ம்
கல்யாணத்துக்கு நெல்லு குத்துவோம், வரவு அரைப்போம், வடிப்போம், வந்த விருந்துக்கு போடுவோம்.
ம் ம் ம்
இப்பவும் அம்மியில அரைச்சப்ப தொகையா பிடிக்கும்.
இப்ப என்னன்னாக்க மிளகு அரைக்க மிஷினு, மாவு அரைக்க மிஷினு, தண்ணி அடுப்படியில அதை ஆக்குறதுக்கு டேப்பையில இந்த அந்த அடுப்பை தள்ளி விடு, இந்த தண்ணியை கொண்டு மூட்டுக்கிட்டு வா.
ம் ஆ ஆ
இப்ப காலம் அதை மாதிரி சொல்லையில எங்களுக்கு ஏராளமா வருது. அதைத்தான் நான் சொல்ற பழமொழி. என்ன பயக்கல பாருங்க.
ஆமா, அப்புறம் என்ன பண்றது?
நீங்க சொல்லுங்க பாட்டி. இது ம்
அப்படித்தான் சொல்லுமா. அந்த கையை அம்மியில அரைச்சு சாப்பிட்டு பாருங்க, ஆட்டுக்கல்ல அரைச்சு இட்லி சுட்டு பாருங்க, அது எப்படி டேஸ்டா இருக்குன்னு.
ம் ம் டேஸ்ட்டு. ஆ. ம் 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 ம்
இப்ப மிக்சியில மாரியம்மன் கோயிலுக்கு மாவிளக்கு போறதா இருந்தா இந்த அரிசியை மிக்சியில போட்டு அரைக்கிறாங்க, அது இடிக்க முடியலை.
ம் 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 ம்.
நான் எல்லாம் இன்னுமே இடிச்சு தான் நல்லா மாவிளக்கு போடுவேன்.
என்னம்மா எடுக்கிறீங்க? ஆ.
ஆமா, துவையை அரைக்கிறதா இருந்தா அம்மியில அரைச்சா தான் முடிக்கும்.
ம் ம் ம்.
நான் எல்லாம் அம்மியில தான் அரைப்பேன். நீ ராத்திரி கூட அரைச்சேன்.
சரி சரி. இப்போ உங்க வீட்ல எல்லாம் எப்படி, உங்க வீட்ல இருக்கவங்கலாம் இப்போ உங்களுக்கு மருமக இருப்பாங்க, மக இருப்பாங்க, அவங்கெல்லாம் வந்து இப்போ வீட்ல எப்படி அரைச்சு தான் இப்போ செய்யறாங்களா, இல்லை அவங்களாம் மிக்சியில போட்டு எடுத்துறாங்களா?
ஆமா, அவங்கெல்லாம் மிக்சியில இப்ப கையில எல்லாம் முளைச்சு போச்சு.
அவங்க வந்த வழிதான் இப்படி இருக்குது
ஆ
அதெல்லாம் அவங்கெல்லாம் அம்மியெல்லாம் தொட எங்கன்னு கிடக்கு, மூளையில கிடக்கு.
சொல்றமே. அப்புறம் அதை
ஆ. சரி, அம்மியில அரைச்சு சாப்பிட்டு உங்களுக்கு ஒரு டேஸ்ட் இருந்திருக்கும்.
ஆமா
இப்போ இந்த மிக்சியில அரைச்சு சாப்பிட்டு டேஸ்டா இருக்கா உங்களுக்கு?
ஆமா, எங்க இருக்கு, எங்க இருக்கு டேஸ்ட்?
ஆ ஆ
அதுதான் சர்க்கரை, பிரஷரு, குலோசா, அது இது லொட்டு லொட்டுக்குன்னு வியாதி மாத்திரை உம்பிட்டு வச்சுக்கிட்டு சாப்பிட வேண்டியதுதான்.
ஆ ஆ ஆ ஆ. ம் ம்.
அதைத்தான் சாப்பிட்றோம்.
சரி, அப்போல்லாம் வந்து வைத்தியம்லாம் இருக்கும்ல பாட்டி, வீட்லயே வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வைத்தியம் இப்ப எல்லாத்துக்கும் டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போறாங்க. நீங்க என்னென்ன வைத்தியம்லாம் வீட்லயே பாப்பீங்க? என்ன வைத்தியம் பாப்பீங்க?
எல்லாம் நாட்டு வைத்தியம் எல்லாமே பார்ப்போம் சார்.
என்னென்ன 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 வீட்டுல பிரச்சனை?
சளி சளி சளிக்கு வந்து துளசி எல்லாம் இது பண்ணுவோம்.
ம்
சுக்கு மிளகு எல்லாமே லேவியத்துலேருந்து எல்லாமே பண்ணுவோம்.
ம்
பண்ணி கொடுத்தோம்னா உடனே நிற்கும் எல்லாத்துக்கும்.
ம் ம்
இப்போ வைத்தியம்னு நாட்டு வைத்தியம் தான் சார் நல்லதாக இருக்கும்.
ம் ம். சரி பாட்டி, உங்களுக்கு நயன்தாரா தெரியுமா? நயன்தாரா தெரியுமா?
நயன்தாராவா?
ஆ,
நயன்தாராவை தெரியுமா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
தெரியாதா? பாட்டுல எல்லாம் வராங்களே, பாக்குறது இல்லையா?
நயன்தாரா எல்லாம் எனக்கு தெரியாது.
சரி
நயன்தாரா வாம்பர சும்மா.
சரி, சரோஜாதேவி தெரியுமா?
சரோஜாதேவியே தெரியும்.
சரோஜாதேவி அழகா இருப்பாங்களா, நயன்தாரா அழகா இருப்பாங்களா?
சரோஜாதேவி, நயன்தாரா,
ஆ.
என்னம்மா அதெல்லாம் எனக்கு தெரியாதப்பா.
சரி, உனக்கு எம்ஜிஆர் பிடிக்குமா? எம்ஜிஆர் பிடிக்குமா? எம்ஜிஆர் பிடிக்குமா?
எம்ஜிஆர பிடிக்கும்.
ஆ ஆ ஆ ஆ.
அவர் படி போட்டாரு, மக்களை அனுசரிச்சாரு, ஆதரிச்சாரு. அது என் வயசுக்கு நான் பார்த்திருக்கிறேன், அது எனக்கு தெரியும்.
சரி. ம். எம்ஜிஆருக்கு அப்புறம் உங்களுக்கு யார் பிடிக்கும்?
அதுக்கும் பிற்பாடு யாராவது வந்தா கூட எனக்கு தெரியாது.
தெரியாது. சரி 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 பாட்டி, இப்போ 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 நீ உங்களுக்கு டிவிலாம் பார்ப்பீங்களா?
என்னையா பாத்தியா 100 பேருக்கு கிடக்குல.
பார்ப்போமே.
என்ன பார்ப்பீங்க டிவியில?
ஏன் சும்மா இந்த நாடகத்தை சத்த பார்க்கறது, படமெல்லாம் ரொம்ப பார்க்க
நாடகத்தை பார்ப்பப்பா,
ம் ம்
மாட்டேப்பா. இந்த நாடகங்க சத்த பார்ப்போம்,
நாடகத்தை பார்ப்போம்.
ம்.
அந்த நாடகத்தை பண்ற அட்டகசத்தை பார்க்க முடியாம
வேற ஒன்றும். இந்த
என்ன பண்றாங்க நாடகத்தை? என்ன பண்றாங்க?
என்ன உங்களுக்கு வர பொண்டாட்டிய இன்னொரு பக்கம் கூட்டிகிட்டு போறாங்க, அவருக்கு வர புருஷனை இங்கிட்டு கூட்டிகிட்டு போறா. பேச மாட்டாங்க. என்ன
சரி பாட்டி, நீங்க வீட்டுல இருக்கும்போது என்ன நாடகம்லாம் பார்ப்பீங்களா டிவியில?
நாடகம் பார்ப்போம்
நாடகம் பார்க்கறதுக்கு வீட்டுல இருக்கவங்கலாம் என்ன சொல்றாங்க? நீ நாடகம் பார்க்க விடுறாங்களா?
சார். வர்றாங்க.
சரி.
நாம ஒரு சேனலை பார்த்தோம்னா வீட்டுக்காரர் ஒரு இது நியூஸில் பார்ப்பாங்க.
ஆ
நாங்கள் நாடகம் பார்த்தா தான் உங்களுக்கு சோறே போடுவோம் அப்படின்ட்டு நாடகம் தான் நாங்கள் பார்ப்போம்.
சரி. வீட்டுக்காரர் நியூஸ் பார்த்தா விட்டுறணும், news18 தான் பார்க்கணும்னு சொல்லிடணும், சரியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வீட்டுக்காரருக்கு அப்புறம் டிவி பார்க்கறாருன்னா news18 மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிடணும், சரியா?
நியூஸ் முடிஞ்சதுக்கு அவங்க நியூஸை பார்க்க விட்டுட்டு அதுக்கு பிற்பாடு நாங்கள் எங்கள் நாடகத்தை பார்த்துட்டு தான் அவங்களுக்கு சாப்பாடே போடுவோம்.
ஆ ஆ. சரி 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 பாட்டி. சரி, ஓட்டெல்லாம் யாருக்கு போடுறீங்க பாட்டி நீங்க?
கூட்டிட்டு
ஓட்டு.
யாரு நாங்களா?
என் மனசுல யாரை உதிச்சுச்சோ அவங்களுக்கு தான் போடுவேன்.
சரி. ம்
ஓட்டுக்கு லஞ்சம் வாங்கிக்கிட்டு நான் போட மாட்டேன்.
ம் சூப்பர் பாட்டி, அப்படிதான் இருக்கணும் சரியா?
அது என் மனம் போல போடுவேன்.
ஆமாம், அப்படித்தான் அப்படித்தான்.
ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடாது, எப்பயுமே பணம்
ஆ
அதுல
வாங்கக்கூடாது.
ஆ அப்படித்தான் வாங்கிறது இல்லை.
புண்ணியமும் இல்லை, நான் வாங்கவும் மாட்டோம். எங்க
சரி சரி.
ஆ
இவ்வளவு நேரம் உங்ககிட்ட பேசிட்டு இருந்தது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்க எப்பயும் சந்தோஷமா இருக்கணும், உங்களோட ஆசீர்வாதம் எல்லாம் வேணும் தொடர்ந்து.
கருப்பரவாதெல்லாம் என்னைக்கும் சந்தோஷமா இருப்போம், என்னைக்கும் சந்தோஷமா இருப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
வாராப்பூர் கிராமங்கள்ல இன்னைக்கு கொண்டாடப்பட்ட பொங்கல் திருவிழா அப்படிங்கிறது சமத்துவ பொங்கல் கலை பண்பாட்டு திருவிழா அப்படிங்கறத தாண்டி நம்ம எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமாக மாறி இருக்கிறது. வெளியூரிலிருந்து இந்த ஊருக்கு வந்த எங்களுக்குத்தான் இது வாராப்பூர். ஆனால் இந்த ஊரில் வாழுகிற உங்கள் எல்லாருக்கும் இது ஒரு குட்டி சிங்கப்பூர். அந்த அளவுக்கு மிக அழகான கிராமமாக இந்த கிராமம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கிராமத்துல இன்றைக்கு இந்த பொங்கல் பண்டிகை கொண்டாட்டம் என்பது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது.
வாராப்பூர்ல இந்த வருஷம் கொண்டாடின இந்த பொங்கல் இந்த வருஷம் மட்டும் இல்லை, இனி எத்தனை பொங்கல் வந்தாலும் மீண்டும் மீண்டும் நினைவுல நிற்கக்கூடிய ஒரு பொங்கலா அமைஞ்சது.
கண்டிப்பா நாங்க எல்லாருக்குமே ரொம்ப மகிழ்ச்சியான பொங்கலா இது அமைஞ்சது மட்டும் இல்லாம இவங்களோட அன்புக்கு நாங்க கண்டிப்பா இந்த இடத்துல நன்றி சொல்லி ஆகணும். நிகழ்ச்சிகள் தொடங்குறதுக்கு முன்னாடியே ஒரு பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லினோம். இருந்தாலும் மறுபடியும் இவங்களுடைய அன்புக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கிட்டு எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சி பொங்கலா இது அமையட்டும் சொல்லிட்டு News18 தமிழ்நாடின் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் வாராப்பூர் மக்களுக்கு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.